இந்த மாதிரி ஒரு புரட்சி இந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம நினைக்கிறோம் சினிமாக்கிறோம் பார்க்கறோம் ரசிகர்கள் கட்டுவட்டு பண்றோம் அதை பண்றான் இதை பண்றான் இவனுக்கும் பண்ண தெரியும் நான் பண்ண மாட்டாங்க ஏன்னா தலைவன் காட்டிய வழி வேறு அதெல்லாம் பண்ணக்கூடாது செய்யாது தலித் சமுதாய மக்கள் வேறு ஒரு பார்வையாக அடையாளப்படுத்தி முன்னிலைப்படுத்தி அவளை காயப்படுத்தி அவளை ஒதுக்கி வேடிக்கை பார்த்தவர்கள் இன்னைக்கு ஆடி போயிருக்கிறார் என்னடா கட்டமைப்பு இன்னைக்கு தலித் சமுதாய மக்கள் முழுக்கத்தின் இலக்காக செயல்பட்ட முழுக்கத்தில் வெறியாக வழி வழிநடத்துற ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த தலைவன் இருக்க வேண்டும் அந்த தலைவன் ஒன்றாக இருந்தால்தான் தொண்டன் முழு உணர்வுடன் ஈடுபாடு இருக்க முடியும் என்பது அது பொருள் திருமணம் மட்டும்தான் தனிப்பட்ட வாழ்க்கையோ லஞ்ச வாழ்க்கையோ அரசியல் வாழ்க்கையோ அது என்ன வாழ்க்கையாக இருந்தாலும் சரி

இன்றைய அரசியல்வாதிகள் யாராவது நல்ல ஆட்சி வேணும் நல்ல மனுஷன் நல்லவங்க நினைச்சானா உங்களுக்காக இருக்க முடியும் இதே விஜய் நேரடியா கேக்குறேன் அதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இதோட நல்ல மனுஷன் கேட்பானா நல்லவங்க கண்ணுக்கு தான் நல்லவன் தெரியும் கேட்டவன் கண்ணுக்கு ஐயோகி கண்ணுக்கு தெரியும் அந்த மாதிரி அடிப்படையில் சமுதாயத்தை நல்ல மனிதர்களை தேர்வு செய்து அவரை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பது ஊடகத்துடைய பங்களிப்பு பண்ணல பண்ணல ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து சத்திய பிரமாணம் செய்து முதல்வராக வேண்டும் என்ற அவசியம் இல்லை ஆல்ரெடி ஒரு முதல்வர் ஆகிட்டார் முதல்வராக தான் அரசியல் காலத்தில் மூத்த அரசியல்வாதிலாம் இங்கே பார்த்தோம்னா தொண்ணு திருமா அப்படின்னு சொன்னால் ஒரு அராதியமான வார்த்தை யாரும் பயன்படுத்துகிறாங்க அது ஆளும் கட்சி எதிர்கட்சி எங்கள் கட்சி அந்த மரியாதை எப்படி சம்பாதிச்சாருன்னு நமக்கே தெரியல என்ன பண்றாரே தெரியல அமீனாக இருக்கிறாரு ஆனா நினைக்கிறேன் பேசுகிறேன் இருக்கிறாரு எப்படா பேசினா அவ்வளோ தான் போச்சு கத்தி கத்தி பேசுறான் ஒருத்தன்

தமிழ் பண்பாடு சிறுமைப்படுத்தலாம் அது பறந்து இருக்கு நல்லவர்கள் நேசிப்பது தமிழ் பண்பாடு அவன் கெட்டவனா இருந்தாலும் பரவாயில்ல அயோக்கியனா இருந்தால் பரவாயில்ல ஏற்றுக்கொண்டது தமிழ் பண்பாடா இல்லை அதை நம்ம குறுகிய வட்டத்தில் கொண்டு வராங்க எப்படியோ அது பாஜக தான் வெற்றி சேரும் ஆகவே அவங்க தான் வந்துட்டு தேசியம் தெய்வீகம் சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை நம்மகிட்டே இருக்கு மை இந்தியா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டோம் மை இந்தியா இப்படி தான் இருக்கும் இப்படி தான் மாறும் நான் மறுபடியும் சொல்ற அரசியல் கருத்தை மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்றால் விசிகா தொண்டர்கள் மட்டும் இல்ல அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே நீங்க புரிய வைக்கணும் அரசு தான் என்ன அரசியல் தரமா என்ன நமக்கு வந்து அரசுல ஓட்டு போட்டு ஒரு முதல் வரோ எம்மா இல்ல எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நமக்காக இது நிற்கக்கூடிய ஒரு ஆள் தேவை நீ என்னதான் கோடி கோடி சம்பாதிச்சாலும் ஒரு மயிலம் கொண்டு போறது சொல்லுவாங்கல்ல அது நிஜம் அந்த அடிப்படையில் எதுவுமே தேவையில்லை அந்த மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க இவர்தான் பொண்ணு

ஏன்னா ஐயா முன்னே அநேகி போகும் அவன் முன்னே முறைய அவரே கிழிப்பாரு எப்படி கிழப்பாருன்னு தெரியாது என்ன பண்ணுவாருன்னு தெரியாது நானே பல கேட்ட சொல்லியிருக்கேன் கடைஞர் கிருநாணனி சொல்லுவாங்க இவர் அஞ்சு கடைஞர் கட்டியார் ரொம்ப உண்மையான இயற்கைன்னு கடை திரும்ப அமைதி தான் கோழதான் சத்தம் போடுவான் ஆ ஓ கற்றுப்பான் இப்படி கை கூட்டுவான் அப்படி பண்ணுவான் என்ன பண்ணுவான் அவன் கோடை பயம் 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 வீடு அப்படி தான் கற்றுவான் என்ன செய்யணுமோ எது செய்யறோமோ அதை செய்யும் எதுவுமே தேவை யோசிச்சு பாருங்க அரசியல் களத்துல எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்ல எந்த ஒரு விளம்பரமும் இல்ல எந்த சினிமா கவர்ச்சியும் இல்ல ஒரு தனி மனிதன் இந்த காலகட்டத்துல வர முடியுமா இத்தனை கொண்டர்களை ஈர்க்க முடியுமா இத்தனை உணர்வாளர்களை உள்ள கொண்டு வர முடியுமா அப்படி யாராவது முடியுமா யோசிச்சு பாருங்க இனிமே யாரும் வரப்போறது இல்ல இந்த மாதிரி யாரும் இருக்க போறது இல்லை ஆனா நமக்கு கிடைத்த பொக்கிஷம் என்பது ஒரு பத்திரிகையாளர்

துணை முதல்வர் தான் முட்டா துறைகள் துணை முதல்வர் அப்படிலாம் அவர் இருக்க மாட்டார் அவருக்கு அவசியமே இல்லை பலமுறை சொல்லிட்டாரு இந்த சீட்டுக்கு நோட்டுக்கெல்லாம் என்கிட்ட எங்கேயுமே நிற்க மாட்டேன் அதெல்லாம் அவசியமே இல்லை தோல் திரும்ப கொள்கை சித்தாந்தங்களை தூக்கி போட்டு இருந்தார்னா இன்னைக்கு இந்தியாவில் ஜனாதிபதியா இருக்கும் தூக்கி கொண்டாடி இருப்பான் கொண்டாடி இருப்பாங்க இவருக்கு பேருக்கு வேண்டிருந்தா சமுதாய மக்கள் என்ன ஆவாங்கன்னு யோசிச்சிருப்பாங்க அதுதான் அவர் யோசிக்கிறாரு திரும்ப திரும்ப யோசிக்கிறாரு திரும்ப திரும்ப யோசிக்கிறதா தான் இன்னைக்கு நிலையா நிற்கிறாரு நம்முடைய கடமை இருக்கு எனக்கு ஒருத்தம் இருக்கு வேதனையான இருக்கு ஐயா தான் உடைக்கிறாரு இருபது பரவாயில்ல உடைக்கிறாரு எனக்கு தெரிஞ்சவருக்கும் எந்த கட்சிக்காரனும் எந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவன உழைக்கிற இந்த அளவுக்கு நான் இருபறும் இல்லை போனால் என்ன சொல்லுவோம் நம்ம பெத்தவன் இப்படி கஷ்டப்பட்டாங்க சொல்லுவோம் ஆனால் காலம் மாறும் பெத்தவர்கள் ஒரு படி மேல போய் எடுத்துருவாங்க உழைச்சாரு சமுதாயம் வரலாம் சொல்லுவோம் சொல்ல

இல்ல இன்னைக்கு உலகம் மாறிச்சு நாடு மாறிச்சு இப்படி இவன் நான் இல்லை நாய் கொலை ஒதுக்கி போயிட்டே இருப்பான் எனக்கு தெரிஞ்சு ஒரு இயக்குனர் மதிப்பிற்குரிய தொல் திருமாவளை வச்சு ஒரு படம் எடுத்தான் சிறுத்தைகள் விட்டுருவாங்களா ஒரே ஒரு தான் வேலை மாதிரி இருக்கும் ஆனால் கட்டுப்படுத்திருக்கிறார் அதாவது ஏன் சொல்ல வரேன்னா அந்த தொண்டர்களுக்கு எவ்வளோ கோபம் வரும் எவ்வளோ உணர்ச்சி வரும் எவ்வளோ வெறுப்பு வரும்

தான் கம்மிா என் முதல் நிகழ்ச்சி ஒன் வில்லே போயிடுச்சு எனக்கு வீவர் அதிகம் நானும் திருமணமா இருந்தான் தொண்டர்கள் அதிகம் ஆட்சியாரியா என்ன மக்கள் செய்கிறோமோ அந்த பாதைய தெரிவா இருக்க நான் அந்த பாதையில தெரிவா இருக்கனால தான் இல்ல ஒன்னும் இல்லை விளம்பரம் இல்லை அதை பத்தி நான் கவலைப்படுறது இல்லை எனக்கு நான் விளம்பரம் தராங்களா நான் ஏற்றுக்கிறேன் அதோட போதும் பிரச்சனையும் இல்லை நான் ஒரு சாதியோ ஒரு கட்சியோ ஒரு கொள்கையை பின்பற்றி இருந்தனா அந்த கட்சிக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க என் தொழில் திருமாவளவர்கள் என்ன பண்ணிக்கலாம் முக்தா பண்ணி சொன்னேன் சொன்னா கருத்து சொந்த முக்கியத்துவம் அவமா இருப்போம் என் சொந்து என் கட்டுப்பாடு உணவத்திற்கு வருமானமோ இந்த உணவு எதுவும் நடக்க கூடாது அவமா உழைச்சு வாழ தத்துவத்துல வாழக்கூடிய இப்படி இப்படிதான் இருப்பாரு நமக்கு அவசியம் இல்ல சப்ஸ்கிரைபர் முக்கியம் இல்ல மக்கள்கிட்ட போயிட்டு அரசியல் சேர்த்தமா அது கொண்டு முடிச்சோமா அதான் நமக்கு முக்கியம் அந்த தான் நான் பயணிக்கிறேன் இந்த ஊடகங்கள் என்னைக்குமே அப்படிதான் தொடரும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல ஊடகங்கள் எத்தனை மிரட்டல்கள் எத்தனை வழக்குகள் வந்தாலும் இப்படிதான் தொடரின்னு சொல்றேன் இந்த இந்த தொலைக்காட்சி தொலைக்காட்சி இருக்கும் இன்னொரு யாரோ அதை கவலை இல்லை நான் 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 எனக்கு விஷயம் அரசியல் பயணிக்கும் போது தமிழ் கட்சி ஆளை வச்சு முடிவு பண்ணாங்க பிளான் பண்ணாங்க நிறைய தெரியும் இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர் நான் ஒரு முறை வந்து வாடிப்பட்டு தான் பாக்குறேன் நைட்டு ஒரு மணி இருக்கும் கூப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து ஒரு தந்தையோ ஒரு அண்ணனோ ஒரு தாயோ எப்படி அக்கறை காப்பாங்களோ அப்படி உட்கார வச்சு எனக்கு புரிய வச்சு உனக்கு குடும்பம் இருக்கு நம்ம பேசலாம் ஆயிரம் விஷயம் பேசலாம் தனிப்பட்ட முறையில் வேணாம் கொஞ்சம் அதை பார்த்துக்கிறோம் நமக்கு உயிர் முக்கியம் நிறைய செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னாரு யார் சும்மார கேட்க மாட்டேன் அவர் சொல்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை எதுவுமே இல்லை அவர் நிறைய பிஸியா இருக்கிறாரு காலையில் இருக்கும் உடல் இல்லை சரியில்லை நான் எந்த டாக்டர் அப்பா பழையவர்கள் பேசுவேன் டாக்டர் கட்சியமா பார்க்கும் போது நான் சொன்னேன் அவர் ஏதாவது செய்யணும் சார் ரொம்ப வந்துட்டு ஆழாரு தூங்குறதில்லை சாப்பிட்றதில்ல ரொம்ப வந்து வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறாரு ரொம்ப கஷ்டமாக கஷ்டமா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நானும் சொல்லியிருக்கிறேன் ஏன்னா அவர் இன்னும் பதினாறு ஆண்டுகள் வாழ வேண்டும் நம்ம நம்ம தான் வாழ்ந்தால் நம்ம குடும்பம் தான் வாங்கணும் இதே போன்ற நல்ல மனிதர்கள் வாழ்ந்தால் பல குடும்பங்கள் வாழும் இந்த இருக்கணும் அந்த அடிப்படையில் தூத்திரமா வருது இன்னைக்கும் பல சிரமத்துக்கு இடையில இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு நான் வந்து ஒரு சாதாரண பத்திரிகையாளர் இப்ப வேலை பார்க்கும்போது புட்டு வச்சு அதை வச்சு இதை வச்சு ஒரு நடத்துறாங்க அமைச்சர் ஓடி வராங்க பெரிய பெரிய நடிகர் வராங்க சூப்பர் ஸ்டார் வராங்க நான் எல்லாம் கூப்பிட்டா வர மாட்டாங்க எனக்கு அவசியமே இல்லை நல்ல மனிதர் தான் போதும்னு நினைச்சு கூப்பிட்டேன் பல சிரமத்துக்காகவும் ஓடி ஓடி வந்தாரு ஒரே வார்த்தை வர முடியலன்னு பேர் முடிக்கிறாங்க பல பேர் காலம் சொல்லிக்கிறாங்க ஏதாவது ஒரு நொடி சார் சொல்லிட்டு வராமல் இருக்கிறாங்க அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் நான் வரேன்னு சொல்லிட்டு நேற்று நிகழ்ச்சியில் தெரியப்படுத்தாரு இன்னைக்கும் அப்படிங்கிறாரு ரொம்ப பெருமையாக இருக்குது இது எனக்கு இன்னொரு பெருமை என்னென்னா எல்லாருமே என் சேனலுடைய லோக ஓடிய தொண்டுலாம் போட்டோம் அதே கலர் அதே நிறைய பேர் கேட்டாங்க இது இதுதான் வீசிக்கா கட்சி மாதிரி இருக்குன்னு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இல்ல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ரொம்ப பெருமையா இருந்துச்சு இறைவன் நமக்கு இப்படி ஒரு கொடுத்துருக்கான் நம்ம ஒரு கொடியை போட்டா நான் போட்ட பிறகு எனக்கு தெரிஞ்சிச்சு தெரிஞ்ச உடனே பெருமைப்பட்டேன் சந்தோஷப்பட்டேன் ஏன்னா எந்த மற்ற கட்சி கொடியெல்லாம் போட்டா ஏதோ ஒரு கட்சியை போய் சொல்லுவோம் எந்த கட்சி கொடி எந்த கட்சியும் சேராது சேர்க்கவும் முடியாது அது சேரவும் சேராது அதற்கான தகுதியான எங்களுமே இல்லை நீங்க மற்ற கட்சி கொடி என்ன போட்டு பாருங்க ஏதாவது போய் லிங்க் ஆகும் அதோட லிங்க் ஆகும் இதோட லிங்க் ஆகும் இது எங்களுமே லிங்க் ஆகுது இது தனித்துவமா இருக்கும் கண்டிப்பாக எல்லா முறை இரவனையும் நான் வேண்டிக்கிறேன் திருமணவர்கள் மேலும் மேலும் வேகமாக இருக்க வேண்டும் நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அவருக்கு ஓய்வு தர வேண்டும் ஏற போது ஒரு கடி கடிகிறாரு கட்டிகிறார் பின்னாடி பார்த்தா ஒருத்தன அதான் யாரும் இருக்காங்க அப்படி என்ன திட்டம் ஏன் இல்ல அதுலயே ஒரு நியாயம் இருக்கு வந்தாரு அமீர் அங்க விழா விழாவின்

கொள்கைகள் தெளிவான தொற்றும் தெளிவான நிலைப்பாடு உறுதியான மொழி பாட புத்தகத்தில் பல தலைவர்களை படிக்கிறோம் இனிமே நம்ம இளைஞர் மத்தியில ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் எப்படி இருக்கிறாரு மாதிரி செயல்படுறாரு அப்படி சொல்ல வேண்டும் அப்ப அந்த கருத்தை விதைக்க வேண்டும் இன்னைக்கு தொல் திருமணவர்கள் இன்னைக்கு உழைக்கிறாரு ஆனா அவருக்கு ஒரு நிறையா பைசா தேவையில்லை அவருக்குன்னே எதுவுமே தேவையில்லை நான் நினைத்தேன் கேட்டேன் எந்த ஷர்ட் கொடுத்தாலும் போட்டுக்குவார் அது என்ன கலரு என்ன சைஸ் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் வானத்தை போல விஜயகாந்த் போன்ற மாதிரி போட்டு நானே பார்ப்பேன்

ஆனா நீங்க அப்படி கட்சி ஆரம்பிச்சிருந்த நம்ம அப்படியே வந்துடலாம்னு சொன்னா அதான் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொன்னாரு அந்த அளவுக்கு துணி இருக்கணும் யாரை எங்க வைக்கணுமோ அவர் அங்கே பாரு பக்கத்துல இருப்பாரு அதாவது நினைப்பாரு என்னன்னு அமீரை பக்கம் உட்கார நம்ம என்ன பண்ணாலும் அமீர் கண்டுக்க மாட்டாரு அமீருக்கு எல்லாமே தெரியும் உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வைப்பேன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு நல்ல விஷயம் எனக்கு பெருமையா இருக்கு எனக்கு அப்புறம் சந்திக்கலன்னு சொன்னாரு பரவாயில்ல உங்களுக்கு பிடிச்ச சந்தியம் போயிடுச்சு இனிமேல் நீங்க நிம்மதியாக இருக்கு ஒன்னு நாம் தமிழ் கட்சிக்காரங்க நீங்க ஒரு சின்ன விமர்சனம் போட்டா பச்சை பச்சையா பேசுவான் அசிங்கசமா பேசுவான் குடும்பத்தை பேசுவான் பெண்களை இழுப்பான் வீட்டு பெண்களை இழுப்பான் ரொம்ப அருப்பா பேசுவான் அந்த மாதிரி எந்த கட்சிக்காரும் பேச மாட்டாங்க இப்ப அதுக்கு அடுத்தபடியாக இப்போ விஜய் கட்சிக்காரங்க ஏதாவது பேசி பாருங்க பச்சை பச்சா பேசுவான் ரொம்ப வன்மமா பேசுவான் அவதூறா பேசுவான் காரணம் என்ன தலைவன் எவ்வளியும் தொண்டன் எவ்வளியும் ஒண்ணும் மாற்ற அதனால நான் மதிப்பெற்று தொல் திரு மாவட்டம் போல்றேன் நீங்க நல்ல கட்டமைப்பு உருவாக்க ஒரு காலகட்டத்தில் இப்படி எல்லாம் விமர்சனப்பட்டவன் இல்லை யாருக்குமே தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி அப்போ தலைவன் ஒழுங்காக இருக்க வேண்டும் தலைவன் ஒழுங்காக செயல்பட வேண்டும் தலைவன் தான் பார்க்கும் கண்ணாடியாக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் அந்த தொண்டன் ஒழுங்காக இருப்பான் அதை பார்த்துக்கத்துல அதற்கு முன் உதாரணம் தொல் திரு